மகாபாரதம் என்பது வீரத்திற்கும் வஞ்சகத்திற்கும் நம்பிக்கைக்கும் நஷ்டத்திற்கும் இடையே நடந்த மாபெரும் காவியம். இந்த கதையில் வெற்றி பெற சிலர் வஞ்சகத்தை ஆதரிக்க வேண்டியிருந்தது. இன்று நாம் காணப்போகும் கதை வெற்றியுடன் தோன்று. கௌரவர்கள் படை பலமானது. கர்ணன் போன்ற வீரர்களை எதிர்க்க யாரும் இல்லை. தனியாக அவனை எதிர்க்க யாருக்கும் தைரியமில்லை. ஆனால் Krishna மட்டும்தான் ஒரு வழி என நினைத்தார். வெற்றி எப்போதும் நேர்மையாகவே இருக்க முடியாது. சில சமயம் நம்முடைய எதிரிகளை தோற்கடிக்க வஞ்சகமே ஒரே வழியாக இருக்கும் என்று Krishna கூறினார். அவர் கூறிய திட்டம் கர்ணனை மனதளவில் பலகீனமாக்க வேண்டும். யுத்தத்தின் நடுவே Yudhishthira ஓர் உண்மையையும் ஓர் பொய்யையும் கலந்து கூறினார். அஸ்வத்தாமா மரித்தான். இந்த வார்த்தைகள் துரோணருக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தின. அவன் மனதளவில் தளர்ந்தான். Krishna இன் திட்டப்படி கர்ணன் தனது கவச குண்டலங்களை தானமாக அளிக்கும்படி சூழ்ச்சி செய்யப்பட்டு அவன் தன் பாதுகாப்பை இழந்தான். இதுவே அவனது வாழ்க்கையின் முக்கியமான திருப்பம். Krishna சொன்னதைப் போல் கர்ணன் இப்போது முழுமையான போராளி இல்லை. அவன் மிகவும் வலிமையுடையவன். ஆனால் தேவதையின் பாதுகாப்பு இல்லாமல் அவன் எதிரிகளை சமாளிக்க முடியவில்லை. இறுதியில் அர்ஜுனனின் அம்பு கர்ணனை வென்றது. நேர்மையாக இருந்தால் மட்டும் போதாது, சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்வது முக்கியம். கர்ணன் போரில் வீழ்ந்தாலும் அவன் வீரத்தில் ஒருபோதும் தோற்கவில்லை. ஆனால் யுத்தத்தில் வெற்றி பெற Vanjagam அவசியமாக இருந்தது. மகாபாரதம் வெறும் போரின் கதை அல்ல, அது மனித மனம், நியாயம், Vanjagam மற்றும் விதியின் விளையாட்டு. வெற்றியுடன் தோன்றினாலும் மனதளவில் தோல்வி என்பது உண்மை. இப்படி பல மறைக்கப்பட்ட உண்மைகளை தெரிந்து கொள்ள BeTamilStoryயை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள்.